வணக்கம், நான் லீதரன். செம்மணியை பற்றி ஒரு சில ஊடகங்கள் பேசினாலும் நிறைய ஊடகங்கள் இலங்கையில் இப்பவும் வாய்ப்பத்தி நிற்கிற நிலைமை நம்ம காணக்கூடியதாக இருக்கு. நாமளும் பேசலைன்னு சொன்னால் இந்த இறந்தவர்களோட ஆத்மா நிச்சயம் வந்து சாந்தி அடையாது. இன்றைக்கும் இரண்டாம் கட்ட செம்மணியில இந்த மனித எலும்புக்கூடுகளுடைய அகழ்வு இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 8 நபர்களுடைய எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டது. இதுல குறிப்பாக 6 வரைக்கும், 6லிருந்து 7 வரைக்குமான குழந்தைகளுடைய எலும்புக்கூடுகளும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இதுல இன்றைக்கு கண்டெடுக்கப்பட்டதுல ரொம்பவே எல்லாரையுமே கவலைக்கிடமாக்குற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த எலும்புக்கூடுகள் இடையில ஒரு குழந்தையிட பால் போத்தலும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதோட ஒரு சில துணிகளும் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இந்த செம்மணில எலும்புக்கூடுகள் அகழ்வு ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 80 எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. ஸோ இது ஒட்டுமொத்தமாக தமிழர்கள், காணாமாக்கப்பட்டவர்கள், சிறார்கள்னு சொல்லி எல்லாருடைய ஒட்டுமொத்த எலும்புக்கூடுகளாக இருக்குது. இதுல 65 முழுமையாக கண்டெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகளாக இருக்கின்றன. இன்றைக்கு மட்டுமே பேசும் பொருளை பார்த்தீங்கன்னு சொன்னால் 8 நபர்களுடைய எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த செம்மணியை பற்றி ஆரம்பத்திலிருந்து நிறைய பேர் பேசாமல் இருந்தாலும் ஒரு சில ஊடகங்கள் பேசுகிறாங்க. நானும் இதுக்கு முதல் வீடியோ போட்டிருந்தேன். நாம கதைச்சு கொண்டு தான் இருக்கிறோம். செம்மணியில் அகழ்வுகள் நடந்து கொண்டு தான் இருக்குது, எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. போராட்டங்கள், காணாமாக்கப்பட்டவர்கள் வந்து அமைதியான வழியில போராட்டங்கள் பண்ணி கொண்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் ஆட்சி மாறினாலும், அரசியல்வாதிகள் மாறினாலும், ஜனாதிபதியை மாறினாலும் தமிழர்களுக்கு நீதி கிடைக்காதுன்ற அளவுக்கு தான் இப்ப வரைக்குமே இருந்து கொண்டிருக்கிறது. மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்கள் அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வந்ததுக்கு பிறகாச்சும் தமிழர்களுக்கான உரிமைகள் மீறப்பட்ட டைம்ல அவர் வந்ததுக்கு பிறகாச்சும் நிறைய விஷயங்கள் தமிழர்களுக்கு கிடைக்கும், அவரால் வந்து நடக்கும் என்று நாங்க எதிர்பார்த்த விஷயங்களும் இப்ப வந்து ஒரு கேள்விக்குறி எழுப்பியிருக்குது. அவரு கூட இந்த செம்மணி விஷயத்துல வாய் திறக்காம மௌனம் காப்பதேன்றது ஒரு கேள்வி தமிழர்கள் மத்தியில் இப்ப எழுந்திருக்குது. எந்த அரசியல்வாதிகள் வந்தாலும், எந்த ஜனாதிபதி வந்தாலும், எந்த அரசாங்கம் மாறினாலும் தமிழர்களை ஒடுக்குமுறையாக பார்க்கிறவங்களை இருக்காங்களே தவிர தமிழர்களுக்கான நீதி கிடைக்குமான்றது நாங்கள் இப்போ வரைக்குமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு கேள்வியாகவே இருந்து கொண்டிருக்கு. இதுக்கான விடை வந்து எந்த அரசாங்கத்தால, எந்த ஜனாதிபதியால எங்களுக்கு கிடைக்கும்ன்றது தமிழர்களுடைய மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. இன்றைக்கு வரைக்குமே உயிரிழந்த இந்த குழந்தைகளுக்கு தெரியல நம்ம எதுக்காக கொலை செய்யப்பட்டோம், எதுக்காக இங்கே புதைக்கப்பட்டோம், எதுக்காக திரும்ப தோண்டி எடுக்கிறாங்க, நமக்கான நீதி கிடைக்கும் என்று போராடுறாங்க, நீதி கிடைக்குமா இல்லையன்றது அந்த எலும்பு கூடுகளாக இருக்கின்ற உயிரற்றிருக்கின்ற அந்த நபர்களுக்கு கூட இப்பவே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். தொடர்ந்து பொறுத்திருந்து பார்ப்போம். தமிழர்களுக்கான ஒரு தீர்வு யாராச்சும் ஒருத்தர் மூலமாக இலங்கையில் இருக்கிற நபர்களால கிடைக்குதான்னு சொல்லி இது சம்பந்தப்பட்ட இன்னொரு வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.